நண்பர்களே, ஒரு கவிதை என்பது நமக்கு ஒரு பாக்கை நம் கடவாய் பல்லில் வைத்து அசை போடுவது போல ஒவ்வொரு வரிகளும் நம்மை ஒரு நாள் பொழுதும் அசைத்துக் கொண்டே இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். வேல்கண்ணன் அவர்களுடைய லிங்க விரல் கவிதை தொகுப்புல எனக்கு பிடிச்ச கவிதைகள்ல மிகவும் ஒன்று, கவிதையில் ஒரு மரம் வரைகிறேன், கவிதையில் ஒரு தோப்பு வரைகிறேன், கவிதையில் கானகம் வரைகிறேன், முதல் வரி எழுதுவதற்கு முன்பிருந்த பறவை திரும்பி வந்த பாடில்லை. தூரிகை இறங்கு என்ற கவிதையின் மூலம் கவிதைக்கான தூரிகையை கையில் பிடித்தவர் இன்னும் எழுதி கொண்டிருக்கிறார். இரண்டாவதாக சிறப்புரை அரங்க கவிஞர் கண்ணம்மாள் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
அவையை வணங்கி மகிழ்கின்றேன். வாகை இலக்கிய கூடல் நிகழ்த்துகின்ற இந்த நிகழ்வில் தோழர் வேல்கண்ணன் அவர்களின் லிங்கவிரல் குறித்து பேசுவதற்கு அழைத்தமைக்கு என்னுடைய பெருமகிழ்வை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாக எழுத்து இலக்கியம் நிறைய வளர்ந்து வந்திருந்தாலும் காலத்திற்கும் அது வாய்மொழி இலக்கியத்தை எதிர்பார்த்தே நிற்கின்றது என்று சொல்லலாம். வாய்மொழி இலக்கியம் என்பது வாய்மொழி கதைகள் மற்றும் நாட்டார் வழக்காட்சியல் இது போன்ற ஒன்றை அடிப்படையாகத்தான் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் நம் அனைவருக்கும் ஞாபகத்தின் மன அடுக்குகளில் சின்ன சிறு கதைகளானது படிந்திருக்கும். பல நேரங்களில் அவை மறந்து போகலாம், நிறைய நேரங்களில் துளிர்விட்டு இருக்கலாம். அப்படி பார்க்கும்போது எல்லோருக்கும் பிடித்தமான ஒன்றாக தேவதை கதைகள் இருக்கும். ஏன்னா அந்த கதைகள்ல எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. நிறைய மாய கம்பளம் நமக்கு விரிச்சிருப்பாங்க, நிறைய பறக்க முடியும், நிறைய சிந்தனைகள் கிடைக்கும், கனவுகள் நிறைய இருக்கும், எது வேணாலும் தெரிவித்துக் கொள்ள முடியும். இப்படியாகத்தான் சின்னஞ்சிறு மனித உடல்களில் இருந்து கதைகளை பற்றிய, வாழ்க்கையினை பற்றிய எல்லா விதமான தேவைகளும் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழலானது ஏற்பட்டது. இதற்கெல்லாம் அடிப்படை என்ன என்று பார்க்கும் பொழுது இதனுடைய வேர்கள் என்ன? அடிப்படைங்கிற வார்த்தையோட வேர்கள் தான். இதனின் வேர்கள் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தொன்மம் தான். தொன்மமும் பூர்வக்குடி கதைகள், இவைகள் தான் மனித உடல்களிலிருந்து உணர்வு பிரவாகமாக வெளிப்பட தொடங்கியது. இதற்கு மொழி முதல்ல ஒரு விளைச்சலாகின்றது. இங்கு நிலம் என்பது சமூகம், மனித உடல்கள் தான் பயிர். விதைகள் என்னன்னா இங்கு பேசக்கூடக்கூடிய கதைகள் தான் தெளிக்கப்படுகின்றன. அவைதான் விதைந்து விளைச்சலாகி நல்ல இலக்கியங்களாக நமக்கு கண்முன் இருக்கின்றன. இங்க ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி நமக்கு கருதத்தக்கது என்னன்னா, எழுதப்பட்டிருக்கும் எல்லா இலக்கியங்களுக்கும் வாய்மொழி இலக்கியங்கள் தான் ஊற்றுக்கண் என்று சிந்து சமவெளி ஆய்வாளர் ஆர். பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் தெரிவிக்கிறாங்க. இது உண்மையிலேயே இந்த இடத்துல காலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த இலக்கியங்களின் தன்மையாக மாறுகிறது. இது எப்படி மாறுது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மொழியில இயல்பாகவே அது நடந்து விடுகின்றது. இம்மாற்றம் தமிழுக்கு எப்படி வந்தது அப்படின்னா, பிற மொழி இலக்கியங்களையும் இது இருந்தது. ஒவ்வொரு மொழி இந்திய மொழி இலக்கியங்கள்ல விடுதலை கிடைப்பதற்கு, சுதந்திரம் கிடைப்பதற்கு முன்னாடி ஆங்கில மொழி காலனி ஆதிக்கத்துல ஆங்கில மொழி ஆதிக்கம் பெற்று இருந்தபோது ஒரு விதமான கட்டுப்பாடான ஒரு சூழல் இருந்தது. அதை மட்டும்தான் பேசணும், எழுதணும் அப்படிங்கிறது. ஆனா 20ஆம் நூற்றாண்டுல அதெல்லாம் இந்த மனித உடல்கள்ல இருந்து புறம் ஒதுக்கப்பட்டன. அப்படிலாம் இல்லை அப்படிங்கிறத பற்றி தெளிவான ஒரு வரையறைக்கு வந்தாங்க. 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட கவிதைகள்ல நிறைய பாடு பொருள்கள் வந்தன. இயற்கையை பற்றி, மதம் பற்றி, வழிபாட்டு பாடல்கள், அதை தாண்டி அதுக்கப்புறம் தத்துவம், வானிடையல், சோதிடம், இது மாதிரி எல்லாம் வந்தது. இதற்கெல்லாம் அடுத்து வருகின்ற பொழுது இந்த மொழியினுடைய தேவை என்ன அப்படின்னு பார்க்கிற போது நிலம், மொழி, மனித உடல்கள் இந்த மூன்று மட்டும்தான் ஒரு நேர்கோட்டில் இருக்கின்றன. இப்ப இதுல முழுமையான, முழுமையற்ற அப்படின்னு ரெண்டு கூறுகளை பார்க்க முடியும். தோழர் வேல்கண்ணன் அவர்களுடைய இரண்டாவது கவிதை முழுமையற்ற என்ற ஒரு தலைப்பினை கொண்டது. தோழர் ஸ்டாலின் சரவணன் அவர்கள் சொன்னது போல அந்த கவிதையிலிருந்து தான் என்னுடைய அந்த ஒரு உரையையும் நான் தொடங்குகின்றேன். கவிதைக்குள்ளார வரும்போது என்னன்னா, துண்டிக்கப்பட்ட மனித உடல் அப்படிங்கிறத நம்ம ஒரு எடுத்துக்க முடியும். தெளிந்த சொற்களுக்குள் மெனக்கட்டு எப்படியோ மீனை, சாரி, நெளிந்த சொற்களுக்குள் எப்படியோ. ஏன் இங்க நெளிந்தங்கிற ஒரு வார்த்தையை போடுறாங்க? வளைந்த என்றோ இல்ல ஆழ்ந்த என்றோ வேற எது மாதிரியோ இல்லாம நெளிந்தங்கிற ஒரு வார்த்தையை போடுறாங்க. போட்டு ஒரு மீனை பிடிச்சிட்டாங்க. மெனக்கட்டுங்கிற ஒரு இன்னொரு வார்த்தையும் சொல்றாங்க. செதில் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிற போதே குழம்பு தயாராயிடுச்சு. மீனை ஆய்ந்து கொண்டிருக்கிற போதே கொதிக்க வைக்கிறீர்கள். இப்ப நம்ம சமையலறையில அப்படிதான் இருக்கும். அது கொதிக்க வச்சுட்டு தான் மீனை போடுவோம்.
இப்ப தூய்மையான அந்த இது கிடைக்குது. அதுக்கப்புறம் தலைப்பிரட்டை வைத்துக்கொண்டு என்ன செய்வது அப்படிங்கிற இந்த இடம் தான் நமக்கு ரொம்ப மிக முக்கியமானது. எதை வந்து இந்த இடத்துல நான் பார்க்கிறேன்னா, துண்டிக்கப்பட்டது மனித உடலினுடைய ஒரு தலை, தூய்மையானதுன்னா மனித உடலினுடைய பிற பகுதிகள் அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். இரக்கமில்லாத உங்களின் கேள்விக்கு என்ன பதிலை சொல்ல முடியும்? இது ஒரு முழுமையற்ற ஒரு செயல்பாடு, மொழியினுடைய செயல்பாடு இல்ல சமூகத்துல நடக்கக்கூடியது. இது என்னன்னா, ஒரு சாராரினுடைய நலன் வந்து ஒட்டுமொத்தமாக சமூக நலன்ல வந்து பாதிக்கப்படக்கூடிய ஒரு காட்சி தான். தமிழ் சமூகத்தில் அறமும் ஆற்றலும்ங்கிறதுல ராஜ் கௌதமன் இந்த மாதிரி சொல்றாங்க. நியாயப்படுத்தப்படும் பொழுது சிலவை வந்து மறைக்கப்படுகிறது அல்லது மறக்கப்படுகிறது. நம்ம அதை நியாயப்படுத்துற மாதிரி கேள்வி கேட்டோம்னா நீ பிறழ்வு அடைந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி நம்மளை ஒதுக்கி வச்சிடறாங்கிற ஒரு செய்தி இந்த இடத்துல வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்கிறது. ஏன்னா ஒரு மீனினுடைய மற்ற பாகங்களை போல துண்டிக்கப்பட்ட தலையை போல இங்க இந்த மனித உடல்கள் வந்து தினந்தோறும் இப்படியான ஒரு காட்சிக்கு உட்படுத்தப்படுகின்றன. அது என்னவாக இருக்குதுன்னா நெளிந்த சொற்களாகத்தான் இருக்கிறதுன்னு பார்க்க முடியும். இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, மனித உடல்களுக்கு நிரப்புதல்ங்கிறது ஒரு பெரிய முக்கியமான விஷயம். எல்லாமே நிரம்பி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அது அவ்வளவு சீக்கிரமா நமக்கு ஆசுவாசமா கிடைச்சிடுறது கிடையாது. தீவிரமாய் நிரப்ப முயல்கிறேன் என்னை. இரவினை மது, புணர்ச்சி, நண்பர்கள் கூடுகை, இசை, நடனம், நிலா பார்த்தல், எரிந்த நட்சத்திரம். இரவை நிரப்புவது என்பது காலங்களில் புதைந்து கிடப்பது அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் நமக்கு தெரியும், இந்த நிலங்கள்ல எந்த நாடுகள்ல இருந்தாலும் பொழுது மட்டும் மாறி இருக்கலாம். இப்ப இரவை நிரப்புதல் அப்படின்னா ஒரு மனித உடல்கள் தன்னை தானே பூரணமாக நினைத்துக் கொள்வது, அன்றாடத்திலிருந்து ஓய்ந்து கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். இரவை நிரப்புதல் என்பது கொஞ்சம் கொஞ்சமாய் என்னை நானே தின்னுதல் ஒரு வரியை சொல்றாங்க. நம்மை நாமே உணர்வதற்கும் நம்மை நாமே தின்று செரிமானம் செய்து கொண்டு மறுபடியும் மீண்டு எழுவதற்கும் இந்த இரவு பொழுதுதான் விஷயமாக இருக்கிறது அப்படிங்கிறது ஒன்று. இங்க மனதன் வந்து மனசை எப்படி தன்னைத்தானே அலசுபடுத்தி பார்த்துக்கிறாங்க. சமூகத்தின் ஒட்டுமொத்த மனதையும் அதில் மறைக்கப்பட்ட கூறுகளையும் அலசி பார்த்து கொள்ளுதல்னு ஃப்ராய்டு வந்து சொல்றாங்க. இது மாதிரி போகக்கூடிய இந்த கவிதை அடுத்ததாக பாலியல் பற்றி பேசும்போது அது ஏதோ நிறைய நிறைய விஷயங்கள்ல ஒளிந்திருக்கக்கூடிய ஒரு செய்தியை வெளிப்படையா சொல்றாங்க. 2 நாளிலேயே தாலி அறுத்த அத்தை புழக்கடையில் செத்து கிடந்தாள். அவள் சொன்ன கதைகள் அத்தனை அழகானவை. அவள் கனவில் அழகிய பாம்புகள் புழக்கடை வந்திருக்குமோ? இவ்வளவுதான் கவிதை. இதுல 3 விஷயத்தை நம்ம பார்க்கலாம். ஒன்று உடலினுடைய உணர்ச்சி, ரெண்டாவது வாழ்வை எதிர்கொள்ள அச்சம், மூன்றாவது கண்டோர் பேச்சு. இந்த கண்டோர் பேச்சுக்கு நம்ம நிச்சயம் பயந்துகிட்டே இருக்கணும். ஏன்னா சங்க இலக்கியத்துல கூச்சுல இந்த கண்டோர் கூச்சுன்னு வரும். கண்டோர் கூச்சுன்னா என்ன, நீங்க சமூகத்துல இப்ப எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கதானே எவ்வளவு வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். சமூகத்துல எல்லாரும் கேள்வி கேட்பதற்குரிய ஒரு வரையறை இல்லாத ஒரு தன்மையை கண்டோர் கூச்சாக சங்க இலக்கிய பாடல்கள், சங்கப்பாக்கள் வந்து நிர்ணயம் செய்தது. இத ஏன் வந்து 2 நாளிலேயே தாலி அறுத்த அத்தை புழக்கடையில் செத்து கிடந்தாள்? அவள் சொன்ன கதைகள் வந்து அத்தனை அழகானவை. ஆனா பாம்பு வந்திருக்குமோ அப்படின்னு நமக்கு என்ன விஷயத்த புரியப்படுத்துறது? கழிவறை இருக்கை அந்த நூல்ல தோழர் லதா வந்து ஒரு செய்தியை குறிப்பிடுறாங்க. வாழ்வின் அடிப்படையான தேவைகள் நம்ம இதுவரைக்கும் உணவு, உடை, இருப்பிடம் 3 விஷயத்தை மட்டும் கேட்டுட்டு சொல்லிட்டு இருக்கோம். நான்காவதா நீங்க காமம்ங்கிறதையும் சேர்த்துக்கோங்க. உணவு, காமம், அப்புறம் உடை, அப்புறம் தான் இருப்பிடம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா உடல் என்பது, உடல் அப்படின்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா அதுக்கு இந்த காமம்ங்கிற உணர்வு தேவையானதாக இருக்கிறது. அப்புறம் தான் வந்து பசி வருகிறது, வயிற்று பசி வருகிறது. இருப்பிடம் அதுக்கு அடுத்ததுதான் வருது. தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ற மாதிரி இருப்பிடத்தை வந்து உடல்கள் தேட ஆரம்பிச்சாங்க. ஆதி காலத்துல அந்த மாதிரிதான் இருக்குங்கிற ஒரு செய்தி நமக்கு இந்த வரிகளோடு பொருத்தப்பாடுடையதாக பார்க்கிறது. ஏன்னா இந்த கனவுல வரக்கூடிய பாம்புகள் வந்து நனவில் நடக்கக்கூடிய கூட ஒன்றை பற்றிய உள்ள ஒரு செய்தியாகத்தான் நம்ம அதை பார்க்க முடியும். கனவுகளின் விளக்கம்ங்கிற நூல்ல அதை பற்றின ஒரு செய்தி இருக்கிறது. அதே போல மழைக்கு மகனின் பால்குடி வாசனை, அதுல ஓடி போன அவன் அம்மாவுக்கு மருதாணி வாசனை, அந்த அந்த வார்த்தை மட்டும் கொஞ்சம் என்ன சொல்றது வேறு, அது ஏன் அந்த வார்த்தை போடணும் அப்படின்னு கவிதைக்காக போட்டாலும் இன்னும் எத்தனை நாளைக்கு அந்த ஓடி போனங்கிற ஒரு வார்த்தையை நம்ம இந்த சமூகத்துல முன்வைக்கிறோங்கிறது ஒரு கேள்வியாக இருக்கின்றது. என்னவாக வேண்டுமானாலும் மனித உடல்கள் அதன் தேவை வந்து மாறுபட்டு இருக்கலாம். இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஒரு பெண் உடலை அடையாளப்படுத்துவதும், பெண் உடலுக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்றதும் அந்த இடத்துல இந்த ஓடி போனங்கிற வார்த்தை மட்டும் தொந்தரவு செய்தது. நாம் வாசிக்கும் போது என்னன்னா, பெண் உடல்களை வந்து வெறுமனே ஒரு உடல் இயந்திரமா பார்த்திருக்காங்க. உடல் அரசியல் என்ற நூல்ல தோழர் ஜமாலன் இதை வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பாங்க. பெண் உடலின் ஆற்றலை ஒடுக்கி சமூக மறு உற்பத்திக்கான ஒரு களமா, இயந்திரமா இதை நம்ம காலம் காலமா பார்த்துக்கிட்டே வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஓடி போனங்கிற வார்த்தை மட்டும் அந்த கவிதைகள், அந்த கவிதை வரிகள்ல அந்த மூணு கேள்வி எழுகிறது.
அப்புறம் நிறைய இருட்டை பத்தி பேசியிருக்கிறாங்க. இரவை சுருட்டாக்கி தலையில் பற்ற வைத்தல். இந்த நெருப்பு அப்படிங்கிறது பகல் வந்து புகையா வந்து மாறிடுது. இந்த இரவு பற்றி கவிஞர் வெயில் ஆக்டோபஸின் காதல்ங்கிற புத்தகத்துல சொல்லியிருப்பாங்க. அது எப்படின்னா, மறதியாய் விட்டு போன இடத்துல சொல்லும் பொழுது, மறதியாக விட்டு போன உன் கைப்பையை போல் கிடக்கிறது இரவு, மறதியாய் விட்டு போன உன் கைப்பையை போல கிடக்கிறது இரவு. இப்ப திறந்து திறந்து அந்த பையன் நம்ம என்ன செய்ய முடியும்? மூட முடியும். இப்ப இரவு என்பது என்ன? முதலே இந்த இரவு பத்தி சொல்லிருக்காங்க. இரவு என்பது தன்னை தானே தின்னுதல்னு ஒரு படைப்பாளர் முன்னிறுத்தும் பொழுது நம்மை நாமே உணர்ந்து கொள்ளுதல், நமக்கான செய்திகளை, நமக்கான அன்றாடங்களை பற்றி அந்த செய்தியை நம்ம பார்க்க முடியும். இன்னொரு விஷயம், இந்த உடல்களினுடைய இதுல வந்து இந்த இரவை பற்றி சொல்லும் பொழுது தீ வந்து முக்கியமாக இருக்கிறது. மனித உடல்கள்ல தீங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஆனா பரிணாம வளர்ச்சியே தீயில் இருந்துதான் மனித உடல்களுக்கு மாறி சென்றதுன்னு பார்க்கிறோம். வரலாற்றின் அறிவியல்ங்கிற நூல்ல பேராசிரியர் வி. முருகன் வந்து இதை சொல்றாங்க. இந்த தீ மூட்டுதல் மட்டும்தான் மனித உடல்களை அறிவியலின் அடுத்த கட்டத்திற்கு அழைத்து சென்றன. இப்ப நம்ம நுண்ணறிவு அறிவு பற்றி படிக்க ஆரம்பிச்சிட்டோம். எவ்வளவு மிக வேகமா அறிவியல் முன்னேறி இருக்கிறது நமக்கு தெரியும் தினந்தோறும். இப்ப இந்த தீ மூட்டுதல்ங்கிற ஒரு சொல் வந்துதான் அறிவியலை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி சென்றனுங்கிறத பாக்குறோம். அதே அந்த இரவை சுருட்டாக்கி தலையில் பற்ற வைத்தல், தலையில் தீ வைத்தல், பகல் புகையானது அப்படிங்கிறதோட அந்த கவிதை வந்து முடியும். இதுல இரவு சுருட்டாயிடுது, பகல் புகையாகிறது. இப்ப என்னன்னா எளிதா தகர்த்து விட்டு போறதுதான், எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தகர்த்து விட்டு நம்ம வந்து கடந்து போகக்கூடிய, இந்த கடந்துங்கிறதெல்லாம் கூட இப்பெல்லாம் ரொம்ப பழமையாயிடுச்சு. சொல்ல சொல்ல வேற வேற சொல்ல கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நகர்ந்து போறது அதெல்லாம் சொல்லி சொல்லி நம்ம அதுக்கு மேல என்ன இருக்கு அப்படிங்கிறதை பார்க்கக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இப்ப இந்த மாதிரி இருக்கிற போது ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறதும் வாழ்க்கைக்கு தேவையாக ஒன்று. சிலிர்ப்புங்கிற ஒரு இதுல உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை என்ன இதெல்லாம் சொல்லிட்டு சொல்றாங்க. நீலவானம் நோக்கினேன் ஒன்றும் இல்லை, ஓர் அருவி, ஒரு நதி, ஒரு பெருங்கடல், ஒன்றுமில்லாத ஒன்றாக்கிய ஓர்மையின் இடமெங்கும் பெரும் களி. இந்த உடல்களினுடைய உணர்வு ஏற்றம், உணர்வை ஏற்றி உடல்கள் வாழக்கூடிய ஒரு தன்மை, அந்த மகிழ்ச்சி என்னவாக இருக்கிறது அப்படின்னு அந்த கவிதை வந்து இது எல்லாத்துக்குமே அடிப்படை வந்து இந்த களி கூறுதல்ங்கிறது மகிழ்ச்சி இயல்பானது ஒன்று. அதுக்கு எல்லாத்துக்குமே அடிப்படை வந்து தேவையாக இருக்கின்றது. என்ன தேவைன்னா தனி மனித நிலை, சமூகம், ஒட்டுமொத்த உணர்வு, கூட்டுணர்வு, இதன் அடிப்படையில் தான் எல்லாமே நம்ம பார்க்கிறோம். இப்ப இந்த உணர்ச்சிகளினுடைய தோற்றுவா என்ன இருக்குதுன்னா, பண்ணை தோன்றிய எண்ணான்கு பொருளும் கண்ணிய பொருளை நானான்கு என்பது அதுலேருந்து தான் இதை வந்து நம்ம எடுத்துக்க கொள்ள முடிகிறது.
அப்புறம் இங்க இருக்கக்கூடிய எல்லா சமூகத்தில் உள்ள எல்லா மனித உடல்களுக்கும் நான் என்ற ஒன்று வந்து உட்கார்ந்துருக்கும். அது நமக்கே தெரியாது. நமக்குள்ள அந்த நான் வந்து அப்படியே திடமா உட்கார்ந்துருக்கும். அப்புறம் உருண்டு உருண்டு நகர்ந்து போய் ஒரு வடிவமா வந்து நம்ம கிட்ட திரண்டு நிற்கும். தோழருடைய நான் எப்படி இருக்கு அப்படின்னா, கடலினும் வானம், கடலினும் இரவு, கடலினும் நிலம், கடலினும் தவிப்பு, கடலினும் பெருமரம், கடலினும் சிற்றிலை, கடலினும் தனிமை. நிறைவாக இந்த என்ன சொல்றாங்கன்னா கடலினும் நான், அவ்வளவுதான் விஷயம். அதுதான் அந்த இவங்களுடைய மனித உடல்ல திரண்டு நிற்கக்கூடிய ஒரு வடிவம் என்னன்னா கடலினும் நான். இப்ப அதுக்கு மேல வார்த்தைகளோ அதுக்கு மேல நம்ம புதுசா விளக்கம் கொடுப்பதற்கோ எதுவும் இல்லை. இப்போ ஒரு மொழியினுடைய பொருள் வந்து எங்க கொண்டுட்டு போய் நிறுத்தி வைக்கின்றது, எதை வந்து நமக்கு கற்றுக் கொடுக்கிறது அப்படிங்கிறது தான் விஷயம். ஒரு சிந்தனை புதிது புதிதாக பாரதி கண்டது போல எதெல்லாம் வந்து நமக்கு ஒரு புதுவித சிந்தனைகளை நமக்கு தோற்றுவிக்கிறது. அதன் வழியாக தான் கலையும் இலக்கியமும் ஒரு அழகியலாக நமக்கு வந்து காட்சியளிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். எல்லாவற்றிற்கும் பிடித்தமான, எல்லா உயிர்களுக்கும் இன்பமானது ஒரு உயர்திணை அக்ரிணை ரெண்டுத்துக்கும் இன்பமானது என்ன அப்படின்னா காதலை பத்தி சொல்ல முடியும். ஆனா தோழர் வந்து சொல்லும் பொழுது விருப்பக்குறியும் நிலை தகவலும் இருத்தலை தெரிவிக்கும் காலம் இது, அவ்வளவுதான். அது விருப்பக்குறியும் நிலை தகவலும். நிலை தகவல்னா என்ன? நாங்க இருக்கிறேன் அப்படிங்கிறது. இருக்கிறேன் அப்படின்னா இருத்தல், இயங்கியல், இயக்கம் இல்லைன்னா ஒண்ணும் இல்லை. இப்ப இந்த விருப்பக்குறியும் நிலை தகவலும் இருத்தலை தெரிவிக்கும் காலம் இது. அந்த கவிதைகள்ல ஒரு வரி வரும், என்சான் உடம்புக்கு நுரையீரலே பிரதானம். ஆமா, மூச்சு விடணும், உண்மைதான் அது. ஆனா நான் அந்த விஷயத்தை அப்படி பார்க்கல. ஆனால் அது வந்து காதலை பற்றுவது போல எனக்கு தோன்றியது. எப்படின்னா அதிலேயே வருது, இவ்வுலகின் மிக நீண்ட தூரம் மூக்கிலிருந்து நெஞ்சாங்குழி வரைன்னு சொல்றாங்க. இப்ப அந்த மூக்குக்கும் நெஞ்சு குழிக்கும் எவ்வளவு தொடர்பு இருக்கு. அதை வந்து மூச்சு விடுற விஷயமா காற்றோட இடமா பார்க்காம காதலிற்குரிய ஆழமான ஒன்றாக அதை நான் எடுத்துக்கொண்டேன். அது தவிர என்ன, நெஞ்சுக்குள்ள என்ன இருக்குங்கிறது யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு மட்டும்தான் இன்னும் மருத்துவமே இல்லை. ஒருவருடைய மனசுல என்ன இருக்குது, இந்த மனித உடல்களின் மனசுல என்ன இப்ப நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன பேசுறாங்க, என்ன மறைக்க வைக்கப்பட்டிருக்கு, என்ன வெளிப்படுகிறதுங்கிறதுக்கு நமக்கு எந்த மருத்துவமும் எவ்வளவு அறிவியலை புரட்டி போட்டாலும் அதற்கு எதுவுமே கிடையாது. அப்படி பார்க்கும் பொழுது இன்னொரு வார்த்தையும் சொல்றாங்க, ஒவ்வொருவருக்கான நூலிலை இந்த மாதிரியான காதல் வந்து கொஞ்சம் விலகி வருது. அப்படி வரும்போது நூலிலை விலகல் வந்து நட்சத்திரங்களின் இடைவெளிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாங்க. இதே வந்து கவிஞர் வெயில் அவங்க வந்து வீழ்வதற்கு முன்பாக ஒரு நட்சத்திரம். ஒரு கவிதையினுடைய கவிஞர்கள் படைப்பாளர்கள் ஒரு விஷயத்தை எந்த மாதிரியாக பார்க்கிறார்கள்ங்கிற ஒரு செய்தியை நம்ம இந்த ரெண்டு கவிதையிலையும் பார்க்க முடிகிறது. அதற்கு அடுத்து பார்த்தோம்னா இதே மாதிரி போகக்கூடிய இந்த கவிதை தொகுப்பானது ஒரு எல்லைச்சாமியில போய் நிக்குது. கொஞ்சம் கொஞ்சமா மாறி இப்படியே வந்தோம்னா நம்ம எதற்கு எல்லாம் வந்து ஒரு பாதுகாப்பு வேணும், இந்த மனித உடல்களுக்கு பாதுகாப்பு வேணும். சரி, அந்த பாதுகாப்பு என்ன இருக்குன்னா அவரவர்கள் வாழக்கூடிய ஒரு இடத்துல ஒரு எல்லைச்சாமி இருக்கும். எல்லைச்சாமிங்கிறத பேராசிரியர் மானிடவியல் ஆய்வாளர் தோ பரமசிவன் ஐயா சொல்லும் பொழுது என்னன்னா, சிறு தெய்வங்கள் தான் காவல் காக்கக்கூடிய தெய்வங்களாக மாறின அப்படின்னா அவங்க கையில ஆயுதம் இருக்கும். அந்த ஆயுதத்துக்கு காவல் காப்பது போல ஒரு ஐதீகமானது நமக்கு இருக்கின்றது நாட்டார் வழக்காட்சியில. இப்ப இங்க வந்து பார்க்கும்போது தலை தெறிக்க துரத்திய நாய் எல்லைச்சாமி வந்தவுடன் நின்று குரைக்க தொடங்கியது. தலை தெறிக்க துரத்திய நாய் எல்லைச்சாமி வந்தவுடன் நின்று குரைக்க தொடங்கியது. சிலையை திரும்பி பார்க்காமல் நடந்தான். துரத்திட்டு வந்தது நின்றுடுச்சு எல்லைச்சாமியை பார்த்த உடனே. ஆனா அந்த சிலையை பார்க்காமல் இவன் திரும்பி நடந்தான் அப்படிங்கிற ரெண்டு கருத்து முரண் வந்து என்னன்னா, அப்ப வந்து பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு தெய்வத்துக்கு தான் அஞ்சுவதில்லை அப்படிங்கிறது கூட திரும்பி பார்க்காம நடக்கிறது. என்ன நீ செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் கூட செய்தியாக இந்த இடத்துல நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இறுதியாக அந்த மனித உடல்களினுடைய ஒரு நிறைவான வாழ்வு என்பது மரணத்தில் தான் போய் நிற்கின்றது. மரணமில்லாத ஒரு சூழலை எந்த ஒரு மனித உடலும் சந்திப்பதற்கான வாய்ப்பு என்பதும் நிலை என்பதும் கிடையாது. இந்த மனித உடல் எப்படியெல்லாம் இருக்கிறதுன்னா, இசையை கேட்ட உடனே இவ்வளவு அடர்த்தியுடன் அழுத்தத்துடன் கேட்டதில்லை இசை. அது ஒரு மரணம் நிறைந்த ஒரு வீடாக இருக்கலாம், அங்கு அடிக்கக்கூடிய ஒலியாக இருக்கலாம், அங்கு எழக்கூடிய ஒரு துயரமாக இருக்கலாம். ஒன்று. இரண்டாவது, விலகி நின்றாலும் தனித்து இருந்தாலும் விடுவதில்லை மரணம். மரணம் என்பது யாரையும் கைவிட்டுப்படக்கூடாத ஒரு செய்தி இருக்குது. அப்புறம் இன்னொரு சங்க இலக்கிய ஒரு செய்தியை வந்து சொல்லியிருக்கிறாங்க. தகனத்திற்கு சில நிமிடங்களே இருக்கிறது, இப்பனாச்சும் என்னுடைய தாயும் தந்தையும் கண்டு கொள்ளட்டும், எம்முறை கேளீர்னு சொன்னதை வந்து இங்க வந்து அதை பொருத்தி பார்க்கிறாங்க. ஏன்னா ஒரு அறியப்படாத ஒரு உறவு என்பது அறிந்து கொள்ளப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். இதே மாதிரி பார்க்கும் பொழுது ஒரு மரணம் என்பது ஒரு சுய மரணத்துல எப்படி இருக்குன்னா, ஒரு அழகான ஒரு பெண்ணுக்கு ரோஜா நிறம் பிடிக்கிறது, ரோஜா நிறம் பிடிக்கிறது, எல்லாமே ரோஜாவாக இருக்கிறது. அவளை வந்து தன்னை போன பிறவியில ஒரு செடியாக கற்பனை பண்ணி கொள்கிறாள். ஏன்னா அந்த இடத்துல ஒரு உயிர் இருந்துச்சுங்கிறத நம்மளால் உறுதிப்படுத்த முடியாது. இந்த இடத்துல ஒரு பெண் ரோஜாவாக தன்னை உருவகித்துக் கொள்கிறாள். சிரிக்கும் போது ரோஜா சிரிப்பதாக நினைத்துக் கொள்கின்றாள். தூக்கிலிட்டு கொண்டதாக சொன்ன அன்றும் ரோஜா பூத்த ஆடை அணிந்திருந்தால் உடல் அகற்றிய போது மலர்ந்து கிடந்தது ஒரு ரோஜா. அவ்வளவுதான். உடல் அகற்றிய போது மலர்ந்து கிடந்தது ஒரு ரோஜா. இதை பார்க்கும்போது உடல்ல நமக்கு ஒரு சிலிர்ப்பு வரும். ஏன் இது ஒரு பெரிய நீள் கவிதை இது. எந்த இடத்துல ஒரு மரணம் இயல்பாக நடப்பதற்கும் சுய மரணமாக அது தெரிவித்துக் கொள்வதற்கும் என்னவாக இந்த வாழ்க்கை வந்து நம்மை நகர்த்துகிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம்.
அப்புறம் அரங்குகள், இங்க எல்லாமே அரங்குகள் தான். எப்படி சங்க இலக்கிய பாக்கல வந்து ஒரு மேடை நாடக காட்சி அப்படின்னு சொல்றோமோ, இது எல்லாமே ஒவ்வொரு அரங்கு. இன்னைக்கு ஒரு அரங்கு இருக்கும், நாளைக்கு ஒரு அரங்கு இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு நிலத்திலையும் ஒவ்வொரு அரங்கு இருக்கும். எண்ணற்ற மனித உடல்கள் அந்த அரங்குல வந்து அப்படியே காட்சிப்படுத்துவாங்க. எதை மாதிரியாவது பேசுவாங்க, நடிப்பாங்க, சிரிப்பாங்க, அழுவாங்க, நிறைய கதைகளை நமக்கு முன்னாடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி சொல்லும் பொழுது பார்ப்பவர்கள் பாவனைகளை நாம் இருவரும் பார்த்து கொண்டிருக்கிறோம். சிலவற்றில் இணைந்து, சிலவற்றில் மாறுபட்டு, சிலவற்றில் விலகி, சிலவற்றில் நெருங்கி. காண்பதை நிறுத்தப் போவதில்லை, காட்சிகள் முடிவற்றவை. அவ்வளவுதான் இங்க சொல்லக்கூடிய அந்த கவிதை அதோடு முடிஞ்சிருச்சு. காட்சிகள் மாறப்போவதில்லை, அது ஒரு தொடர் நீளோட்டம் தான். அடுத்தடுத்து வரக்கூடியதுல இந்த காட்சிகள் அப்படியே போய்கிட்டே இருக்கும். மனித உடல்கள் அதையும் பார்த்து பார்த்து அப்படியே ரசித்து சிரித்து அப்படியே வந்து என்ன செய்வாங்க, சில இடத்துல எள்ளலாக அப்படியே மாறி போய்கொண்டே இருப்பார்கள். அடுத்து ஒரே ஒரு கவிதை. இப்படி வரும் பொழுது ஒரு கருப்பு வெள்ளை புகைப்படத்தை சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு நிறத்தின் அடிப்படையில வரும்போது ஒரு கருப்பு வெள்ளை புகைப்படம் என்னவாக இருக்குது அந்த கவிதை பாருங்களேன். பழுப்பேறி திட்டு திட்டாய் புள்ளிகள், திரைச்சீலையாய் அலங்கார வளைவு, மீன் மேசையில் காகிதப்பூ, இதெல்லாம் இருக்குது. அப்பா வந்து கைகடிகாரம் கட்டிட்டு இருக்கிறாங்க. கால் மேலிட்டு சகல சௌபாக்கிய நகைகளையும் அணிந்து அமர்ந்திருந்த அம்மா வண்ணமாயிருந்தாள். சரி, எப்ப வண்ணமாயிருந்தாங்க? அப்பாவின் உடல் கிடத்தப்பட்ட நாளில் கண்ட வண்ணம் இது. இது ஒரு கருப்பு வெள்ளை புகைப்படம்ங்கிறது கவிதையினுடைய தலைப்பு. அப்பா எல்லா விதமான அலங்காரமும் அந்த புகைப்படத்துல இருக்கிறாங்க. கருப்பு வெள்ளை புகைப்படம் எப்படி ஒரு படைப்பாளனுக்கு தன்னுடைய தாயை வந்து அந்த மாதிரி பார்க்க தோணுது? அது ஒரு அனுபவம் கிடையாது, ஒரு காட்சி. அவங்களுக்கு மனசுல உள்ளதை கவிதையா வடிக்கிறாங்கன்னு வச்சுப்போம். இப்ப அந்த ஒரு அப்பா உடல் கிடத்தப்பட்டிருக்கும் பொழுது அம்மா வண்ணமாக காட்சியளிக்கின்றாள் அப்படின்னா, அப்ப இதுவரைக்கும் அந்த நிறம் வந்து என்னவாக இருந்தது? ஏன் அந்த ஒரு பெண் வந்து அந்த இடத்துல எப்படி இருந்திருப்பார்கள்? அந்த தந்தையினுடைய இறப்பு வரைக்கும் அந்த மனைவி, அந்த அம்மாவினுடைய வாழ்வானது எப்படி அடக்கப்பட்டிருக்கும்? ஏன் அது வந்து அது வரைக்கும் வண்ணமாக காட்சியளிக்கவில்லைங்கிற ஒரு செய்தி நமக்கு தெரிய வருகிறது. இது போல இந்த கவிதைகள் முழுவதும் முதல்ல ஒரு முழுமையற்ற அப்படிங்கிறதுல இருந்து தொடங்கி இரவில வந்து தின்னும் இரவா இரவாக மாறி தானே செரிமானம் செய்து ஒரு களி கூர்ந்து பார்த்து, அதற்கு அடுத்தது இன்னும் இன்னும் பெண்களுக்கான பாலியல் தேவைகளை சொல்லி, அதற்கு அடுத்த நிலையில கொஞ்சம் வந்து ஒரு கடல் பார்த்து நனைந்து, அதற்கு அடுத்த நிலையில மரணத்தை பற்றி பேசி, கடைசி அந்த ஒவ்வொரு கவிதைகள்லையும் சில சில வரிகள் மட்டும் ரொம்ப முக்கியமானது. என்னன்னா, உறக்கம் என்பது நினைவுகளின் விழிப்பு, அது ஒன்று. என்னை தவிர்த்து சாரல்களை கோர்த்து கொள்ளும் மழை அப்படிங்கிறது ஒண்ணு. மலையேறும் முதுநிழல், துளியளவு நிழல் குறையவில்லை, பழுத்த மரம். ஏன்னா ஒரு மரத்தை வந்து பார்க்கும்போது நரன்தோழருடைய இது சொல்லியிருப்பாங்க. அதுல வந்து இன்னும் மரம் வந்து தாத்தாவையும் பார்த்திருக்கும், அப்பாவையும் பார்த்திருக்கும், என்னையும் பார்க்குது, நிழல் கொடுக்குது அப்படிங்கிறது தான். அப்ப மலையேறும் முது நிழல், அந்த நிழல் வந்து மரத்துக்கு துளியளவும் நிழல் குறையவில்லை அந்த மரத்துல அப்படிங்கிறது, பழுத்த மரத்துல. வெக்கை பேருந்தில் குழுமை பரவுதல். ஒரு பேருந்து எப்படி இருக்கும், எல்லா விதமான மனித உடல்களையும் அடைச்சிட்டு போயிருக்கும். அங்க ஒரு செய்தி வரும், அதுல வந்து குழுமை பரவக்கூடிய பேருந்து. அப்புறம் ராஜா கதை கேட்க காத்திருக்கிறது. ஒரு பெண் வரேன்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க, வரல. அது வரைக்கும் அந்த ராணி கதையா இருக்கிறது ராஜா கதையா மாறுறது. அப்புறம் புறக்கணிக்கப்பட்ட சொற்கள். இந்த மனித உடல்கள் எல்லாத்துக்கும் என்னன்னா தேவை அதிகமாக இருக்கிறது. என்ன தேவைன்னா நம்ம எதை விரும்புறோம் அப்படிங்கிறது ஒண்ணு, எந்த இடத்துல புறக்கணிக்கப்படுகிறோம். அப்புறப்படுத்துதல், அடையாளப்படுத்துதல்ங்கிறது ரெண்டு விஷயம். மனித உடல்களை அப்புறப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க, நம்ம எந்த இடத்துல அடையாளப்படுத்தப்படும் அப்படிங்கிறது தான் நமக்கு தேவையாக இருக்கும். அப்புறம் சோர்வில்லா இருள். இருள் என்பது கருமை அப்படிங்கிறோம். அந்த இருளை கூட சோர்வு இல்லாததாக மாற்றிக்கொள்வது எப்படி? இது போல இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு ஒரு இடத்துல வர்றாங்க. எல்லாவற்றிற்கும் வாழ்வினுடைய மனித உடல்களுக்கு தேவையாக என்ன இருக்கிறது என்று சொன்னால், நதியின் குழுமை சிக்கி இருக்கக்கூடிய அந்த கன்னத்துல வந்து கூழாங்கல் எடுத்து நான் வந்து தங்கி இருக்கிறது போல இருத்தல், நதியின் குழுமை போல இருத்தல். இங்கேயும் அந்த இயங்கியல் என்பது, இருத்தலியல் என்பது வந்து உட்கார்ந்து கொள்கிறது. இந்த நான் இந்த மனித உடல் இருக்க வேண்டும், என்னுடைய தேவை என்ன, நான் இயங்க வேண்டும், அவ்வளவுதான் விஷயம். எனக்கு என்ன தேவை அப்படின்னா அதனின் பொருட்டே நீள்கிறது தேவை அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. அப்ப எனக்கு தேவை, இந்த மனித உடல்களுக்கு எதெல்லாம் தேவையோ அதுவாகத்தான் இந்த வாழ்வானது செல்ல முடியும் என்று சொல்லி முடிக்கிறார்கள். இது போல இந்த லிங்கவிரல் கவிதை தொகுப்பு 88 பக்கங்கள்ல சில நீள் கவிதைகளையும் சில சில சின்ன சின்ன சொற்கள் குறுப்பாக்கள் போல ஒரு அழகான அப்படியே அந்த முடிக்கிறதும் தொடங்குறதும் ஒண்ணு. ஏன்னா ஒரு கவிதை, அது ஒரு கட்டுரை, ஒரு இலக்கியம் எதுவானாலும் தொடக்க வரி ரொம்ப கஷ்டமானது. இங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த தொடக்க வரியை நம்ம புடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அப்படியே கடகடன்னு எழுதிட முடியும். அந்த தொடக்க வரியை கண்டுபிடிக்கிறது மட்டும்தான் ரொம்ப வந்து கடினமானது. அதை வந்து தோழர் வேல்கண்ணன் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, லிங்க விரல் புத்தகத்தின் மொத்த புத்தக பக்க எண்ணிக்கை 88. ஏறக்குறைய சரிபாதி பக்க எண்ணிக்கையில் தனது விமர்சனத்தை எழுதி வந்து அதை சிறப்பாக மேடையில் அறிமுகம் செய்த, விமர்சனத்தையும் கூட சேர்த்து வைத்த திருமதி கவிஞர் கண்ணம்மாள் அவர்களுக்கு நன்றி.